ரசிகர்கள் கூட்டம். ஆமா, நாங்க ரசிகர்கள் கூட்டம் தான். மக்களை ரசிக்கிறோம், மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்று நினைக்கிறோம்.
பரத சத்தம். அப்ப அது யாரு?
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது.
அண்ணா இங்க பாரு, வயித்தெரிச்சலோட நான் போறேன், நீ விளங்கவே மாட்டேடா. டேய்,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எங்கடி போன இவ்வளவு நாளா?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
வரவர லவ் பண்றது ஊரு ஊரா சுத்திட்டு லூசு.
உன் மாமன் மச்சான் யாராவது இருந்தா சொல்லு, அடுத்த மாசம் சந்தா பணம் வாங்கி அவங்களுக்கு ஏதாவது செய்யற.
மச்சி கிச்சி வர்ற நேரம் மண்மணக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்குது. ஐயோ என்னடா இப்படி இருக்கு?
செத்துருவேன் நான் இப்ப வீட்டுக்கு போயிட்டு. ப்ரோ ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
பண்ற எங்க போன மாமா விட்டு?
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பெண்ணு சேலம் போனியா? இந்த மாமனை பக்கம் அங்க எந்த மாமனை பக்கம்?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
எதுக்கு இந்த அவார்டு?
பொம்பளை சோக்கு அவார்டு உனக்கு.
Best Pombala Soku Award goes to Harshad Khan.
தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். சார் வணக்கம்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுடைய இந்த புதிய பயணத்துக்கு.
Thank you, thank you.
அதுலயும் குறிப்பாக இந்த பேட்டி அப்படின்றது உங்களுக்கான அந்த பொறுப்பு வழங்கப்பட்டதன் பிறகான முதல் பேட்டி.
56 வருஷமா சிக்காம இருந்தவர் அண்ணன் ஆமா ஆமா ஐயாசாமி அவர்களை குழு தலைவராக நியமிக்கிறோம்.
இப்ப சிக்கிட்டாரு.
அவனுக்கு கொஞ்சம் ஓவர் தான்.
அதானே வேணும்.
தலைவர் விஜய் அவர்கள் எனக்கு இதை தந்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நேற்றைக்கு தலைவர் விஜய் அவர்களை சந்திக்கும் பொழுது என்னை ஆற தழுவி கட்டிட்டு
வண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நான் உங்க ஃபேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார்.
உங்க ஃபேன் சொன்ன உடனே புலகாக்கி தான் அடைஞ்சிட்டானா அப்படியே. சார் சார் அவன் கிண்டல் பண்ணியிருக்கிறான் சார், அது கூட தெரியல சார் இந்த முட்டாளுக்கு.
எனக்கு அது ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் வாங்கிய பரவசம் அந்த நிமிடத்தில் எனக்கு மெய் சிலிர்த்தது எனக்கு.
அவங்க ஃபேன் சொன்னாராம், இவர் அப்படியே புதுசாக நான் பிறந்த மாதிரி, இது நான் புதுசாக நான் பிறந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். ஏய், இவன் கட்சியில் சேர்ந்தானா விஜயோட சேர்ந்தானா? என்னத்தை தின்னு, என்ன இவ்வளோ பெரிய உருவத்தை வச்சிருக்கான் அவன், எதை தின்னு வளர்ந்தானே தெரியல. முதல்ல பெரிய சந்தேகமாக இருக்குது உண்மையிலே. நாஞ்சில் சம்பத்து எதை தின்னு வளர்ந்தானே தெரியல.
நீங்களாம் சோறு தான் திங்கிறீங்களா, இல்லை சோத்துல வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி திங்கிறீங்களா?
கிட்டத்தட்ட வந்து ஒரு காச நோயாளியின் எச்சியை விட மோசமானவன் வந்து கேவலமானவன் இந்த நாஞ்சில் சம்பத்து.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளோ பெரிய அகாடா நீ.
எங்களுக்கு நான் நாஞ்சில் சம்பத்து வந்துட்டேன், நாஞ்சில் சம்பத்து வந்துட்டாருன்னு அறிவு கட்டல. தலைமை தற்குறி அவன். உங்களை விட நீங்கள் தான் தற்குறி நினச்சிக்காதீங்க, உங்களுக்கெல்லாம் தாத்தா அவன். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரி துப்பி காரி துப்பி காரி துப்பி தொண்டை வறண்டு போய் எல்லாரும் சோர்ந்து உட்காந்துருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு நேராக அடுத்த துப்பு வாங்குறதுக்கு எங்கே போயிருக்கான்? தாவேக்காக்கு போயிருக்கான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி ஒரு பரவசம் என்னை பற்றி கொண்டது.
பழம் நழுவி பால்ல விழுன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
விஜய் வந்து காலத்தின் கட்டாயம். விஜயின் வருகையும் விஜயினுடைய பயணமும் தமிழ்நாட்டு அரசியல் அதிர்வுகளை மட்டுமல்ல ஆச்சரியங்களையும் உருவாக்கி இருக்கிறது.
A few moments later.
ஒரு தரவுகளோட பேச வேண்டாமா ஒரு தலைவன்? நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவன் ஆவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? இவன் வந்தா இவன் என்ன செய்வானா? மயிர புடுங்குவானாமா வந்தா? நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு, நீ கோழைடா, நீ ஒன்னா நம்பர் கோழை.
ஆக விஜய் அரசியலுக்கு ஒரு சாக்கடை, அது நான் உறுதியாக சொல்வேன், தெளிவாக சொல்வேன்.
6 months later.
நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி தவெகவில் இன்று என்னை நான் இணைத்துக் கொண்டேன்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.
ஏன் என்ன சொன்ன?
நான் உங்கள் ஃபேன், நான் உங்கள் ஃபேன்.
கூச்சமே இல்ல.
சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த
எனக்கு தெரிந்து இத்தனை லட்சம் இளைஞர்களை அவர் மூலதனமாக வைத்திருக்கிறார் என்பதே தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு இது ஒரு புதிய செய்தி. இவ்வளவு இளைஞர்களை வைத்திருக்கிற அந்த தம்பியினுடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனதிற்குள் சொல்லிக் கொள்வேன்.
என்னுடைய இனி அரசியல் வழிகாட்டி விஜய்.
அப்படிலாம் சொன்னா வெளியே ரொம்ப கேவலமா பேசுவாங்க.
என்ன செய்வாங்க? காரி துப்புவாங்க. துப்புனா தொடச்சிக்கலாம்.
இவன் ஒரு அரசியல் விபச்சாரி. விபச்சாரிக்கு என்ன, 100 ரூபாய் கொடுத்தா அவங்ககிட்ட வருவா, அதே 300 ரூபாய் கொடுத்தா 300 ரூபாய் கொடுத்தா அவங்ககிட்ட போவா.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
அவன் குஷ்டரோகின்னு பார்க்க மாட்டான் விபச்சாரி. பணத்தை மட்டும் தான் பார்த்து அந்த குஷ்டரோகிட்ட போய் படுத்துக்குவா. அதுதான் நாஞ்சில் சம்பத்து.
2000 ரூபாய் கூட 7000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிருவாப்ல. அவனெல்லாம் நீங்கள் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன். பேசாதீங்கன்றாப்ல.
Hey, y'all, come look at this.
புள்ள டிவிகேல இருந்து கொடூரமா எப்படின்னா அப்புன்னு கொடூரமா உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரணும். டட்ட ரட்ட டட்ட ரட்ட. ஏ புள்ள இங்க பாரு, எங்க மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தளபதி கால எடுத்து வைக்கிறாரு. நல்லா செம்மையா களை கட்ட போது திருவிழா அந்த மாதிரி எந்த இதுலயும் நடந்தது இல்ல. இப்ப எங்க தளபதி எங்க ஏரியாவில வந்ததா சும்மா கோலாகலமா திருவிழா நடக்க போகுது. திருவிழா தளபதி பயிலுகடா கொடூரமா.
டிவிகே விதித்த அனைத்து கோரிக்கைகளையும் புதுச்சேரி போலீசார் அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார்கள். புதுச்சேரியில் அசம்பாவித சம்பவம் ஏற்படுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். எனவே டிடிவிகே தொடர்பாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் அனைத்துமே அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இப்ப எங்க தளபதி எங்க ஏரியாவில வந்ததா சும்மா கோலாகலமா திருவிழா நடக்க போகுது. திருவிழா தளபதி பயிலுகடா கொடூரமா.
என்னுடைய பேர் ஹேம்நாத், நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வரேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய நாட்களிலிருந்து இன்று வரை 2 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா அவர் வந்து திமுக வந்து அதிகமாக குற்றம் சாட்டுறாரு, ஊழல் செஞ்சிருக்கு, ஊழல் செஞ்சிருக்கு. ஆமா செஞ்சிருக்காங்க. அப்ப அதிமுக என்ன செஞ்சிருக்கு? அவங்களும் தான் ஊழல் செஞ்சிருக்காங்க. பல ஆண்டுகள் ஜெயலலிதா அமைச்சரவையில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதாவே உயர்நீதிமன்றத்தால் ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு அவங்க இறந்துட்டாங்க, எல்லாம் சிறைக்கு போயிருக்க வேண்டியவங்க அவங்க. அவங்களுடைய அமைச்சரவையில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் உங்க கட்சிக்கு வந்தவொடனே புனிதராயிட்டு உங்க பதாகையில ஒரு ஜெயலலிதா அம்மையார் புகைப்படத்தை வச்சுக்கிறீங்க. முதல்ல வந்து 5 பேருன்னு சொல்லிட்டு கொள்கை தலைவர் சொன்னீங்க. அதன் பிறகு அண்ணாவை எடுத்துட்டு வந்தீங்க, எம்ஜிஆர் எடுத்துட்டு வந்தீங்க, அப்புறம் ஜெயலலிதா எடுத்துட்டு வந்தீங்க, அம்மையார் ஜெயலலிதா எடுத்துட்டு வந்துட்டீங்க. அடுத்து திமுகவிலிருந்து யாராவது ஒருவர் வந்தால் ஐயா கருணாநிதி படத்தையும் பின்னாடி போட்டுப்பீங்க, இல்ல பாஜக இருந்து ஒருவர் வந்தால் சாவர்கர் படத்தையும் பின்னாடி போட்டுப்பீங்களான்றது என்னோட கேள்வி.
கொள்கை தலைவர்கள் கூடிட்டே இருக்காங்க.
கோட்சே படத்தையும்
முதல்ல
ஓகே, பதில்.
போட்டுவாங்க.
கோட்ஸே கூட போட்டுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கொள்கை தெளிவில்லாத வந்து ஒரு அப்படிதான் இருக்கும். என்னோட கேள்வி அதுதான்.
கொள்கை தெளிவு இல்லைன்றாரு.
கொள்கையே இல்ல, தெளிவுங்கிறது.
இல்ல அவர் பதில்.
நாம கொள்கையே ஒரு குழப்பம் தான்.